ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு மூணு முடிச்சு போட்டு ஒம்பது வருஷம் ஆயிடுச்சு. அதாவது எங்கள் கல்யாண திருமண நாள் தான் இன்றைக்கி. இன்றைக்கி நாங்கள் வந்துட்டு வெளியில் வந்து கிளம்பிட்டோம், அவுட்டிங் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு எங்கெங்கே போகிறோம் அப்படின்றத வந்து நீங்கள் வீடியோவிலே பார்க்கலாம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து மதியம் லன்ச்சு வந்து நாங்கள் வந்து ஹோட்டலில் வந்துட்டு எல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். பிரியாணி தான், சிக்கன் பிரியாணி, மட்டன் குஸ்கா, எறா தொக்கு. பசங்க வந்துட்டு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க பசங்களும். ரொம்ப நாளாக இந்த ரெஸ்டாரண்ட் போகணும் போகணும்னு நாங்கள் வந்து ஆசைப்பட்டோம். ஆனால் இன்றைக்கி தான் வந்து அது வந்து நிறைவேறிச்சு. நல்லாவே என்ஜாய் பண்ணோம். நல்லா சாப்பாடு நல்லா சூப்பராக வேறு லெவலில் இருந்தது, டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்தது. நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அடுத்த பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மூவிக்கு தான் போயிருந்தோம். கோட் மூவிக்கு தான் போயிருந்தோம். நான் செமையாக இருந்தது. விஜய் செமையாக பண்ணியிருக்காங்க, சூப்பராகவே இருந்தது. நீங்களும் போய் பாருங்கள் இந்த மூவியை, நல்லாயிருக்கு. பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது, நல்லாயிருக்கு. புது வித்தியாசமான கதையாக இருக்குது. இன்டர்வெல்லில் வந்துட்டு எப்பயும் போல் பாப்கார்ன் ஐஸ்கிரீம் மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டோம். மூவி முடிஞ்சது நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.